பங்களாதேஷ் விவகாரம் அப்படிங்கிறது ஸ்ரீலங்கா, மால்தீவ் இந்த போக்குல போனா சரிப்பட்டே வராது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் யூனுஸ் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கார். யூனுஸை பொறுத்த வரையும் ஒரு ரவுடி, பங்களாதேஷை சேர்ந்த ஒரு ரவுடி. அந்த ரவுடியும் வெளிநாட்டு பேக்கப் உள்ள ஒரு ரவுடி, அவ்வளோதான், சிம்பிள். யாரால கிரியேட் பண்ணப்பட்டுச்சு? அமெரிக்காவால கிரியேட் பண்ணப்பட்டுச்சு. எதுக்கு? ஒரு பேஸ் வேணும் அவர்களுக்கு, ஒரு பகுதியில் அவர்கள் பேஸை போடணும், மிலிட்ரி பிரசன்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும், சீனாவை நோக்கி போகும்போது அப்படியே சீனா மிரண்டு நிற்கணும் அப்படிங்கிற ஒற்றை டார்கெட்டுக்காக யூனுஸை பங்களாதேஷ்குள்ள அமெரிக்கா அனுப்பிச்சிச்சு. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை என்றைக்குமே சிங்கிள் டார்கெட்டே கிடையாது, மல்டிபிள் டார்கெட் தான். மல்டிபிள் ஹீட்டை அந்த பகுதிக்கு ஜென்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதான் ஏறக்குறைய அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. யூனுஸ் வந்ததுலேருந்து என்ன பிரச்சனை ஓடுது? இந்தியா கூடுதலாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. பங்களாதேஷ் எல்லைகள் நமக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லாத எல்லைகளாக இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துல நம்ம இராணுவத்தை டிப்ளாய் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது சார்ந்து ராஜதந்திர ரீதியில் பல விஷயங்கள் நகர்த்த வேண்டியதாக இருக்குது. பத்தாக்குறைக்கு எதிரிகள் சீனா, பாகிஸ்தான் அம்புட்டு பயலு விடிஞ்சு எந்திரிச்சா பங்களாதேஷ்குள்ளே தான் நிற்கிறாங்க. சில நாட்களில் இல்லையே நாங்கள் நைட்டு போவே இல்லையே, இங்கே தானே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு திரியிறாங்க. இது எல்லாம் எதுக்கு அப்படின்னா நமக்கு தலைவலி. இந்த தலைவலி ஆட்டோமேட்டிக்காக இங்கே இப்படி ஒரு டைரக்ஷனில் கிரியேட் ஆகும்னு அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியும். அமெரிக்கா அதை ரசிக்கும். காரணம் என்ன அப்படின்னா சீனாவை நோக்கி போகும்போது அமெரிக்கா இழுக்கிற திசைக்கெல்லாம் இந்தியா வரப்போறதில்ல. அதை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டோம். இந்திய எல்லைகள்ல இருந்து நீ சீனாவை சேலஞ்ச் பண்ண வேணாம், அப்படியே உனக்கு ஆசை இருந்துச்சுன்னா திபெத்தில் நின்று சேலஞ்ச் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி மல்டிபிள் லொக்கேஷனை வெவ்வேறு பகுதிகளுக்கு தான் அமெரிக்காவுக்கு காமிச்சோம். அங்கெல்லாம் நீங்கள் வருவீங்களாடா அப்படின்னு கேட்டால் அன்னைக்கு பார்த்துக்குவோம், இப்போ என்ன கவலை, உனக்கு தான் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு எங்கள் ஹார்பர்லாம் கொடுத்துருக்கோம்ல, இது பத்தாது அப்படின்னு சொல்லி ஒன்று கேட்டால் நம்ம ஒன்று சொல்கிறது, இந்த மாதிரி அடித்தோம்ல. இதுக்கெல்லாம் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல செக் வைக்கிற மாதிரி சம்பவத்தை அமெரிக்கா செய்யும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தது தான். ஏறக்குறைய யூனுஸ் வரும்போது இது வெறும் பேஸுக்காக மட்டும் கிடையாது, இந்த பிராந்தியத்தில் ஒரு ஹீட்டை ஜென்ரேட் பண்ணுற மாதிரி செயல்கள் நடக்கும் அப்படின்னு நம்மளே அந்த காலகட்டத்தில் விரிவாக பேசியிருந்தோம். இப்போ ஏறக்குறைய அதுதான். இப்போ என்ன நடக்குது? இப்போதான் யூனுஸை பிரதமர் மோடி அவர்கள் சந்திச்சுட்டு வந்தார். ஆனால் சந்திக்கும் போதே நம்ம எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னா, எல்லாரும் மனசுலையும் ஒன்னது ஒன்றே தான், இந்த சந்திப்பே தேவையில்லை, இவன் ஒரு ரவுடி பைய, புத்தி கெட்ட பைய, இவன் கூட பேசி வேஸ்ட்டு அப்படிங்கிறதான் ஏறக்குறைய அந்த சந்திப்பு முடிஞ்சோடனே அதுக்கு கொஞ்சமும் நீங்கள் நினச்சது தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் யூனுஸ் சைட்லேருந்து வந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாமே முன்னுக்கு பின் முரண். ஒரு அரசியல் ஒரு நாடு வெளியிடுற ஸ்டேட்மெண்ட் மாதிரியே கிடையாது.
தீவிரவாதிகள் வைக்கிற டிமாண்ட் மாதிரி தீவிரவாதிகள் என்ன நடந்துச்சுன்னு சொல்ற ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான். அதான் ரவுடி கூட்டம் தானே, அவனுங்களுக்கு ஏது படிப்பறிவு? அப்படி ஸ்டேட்மெண்ட் தான் விட்டார்கள். அப்பவே எல்லாருக்கும் இது தேவையில்லாத சந்திப்பு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அடுத்த கட்டமாக எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா, சீனாவுக்கு ஒரு ஏர்பேஸை பங்களாதேஷ்குள்ளே உருவாக்க போறார்களாம். அதுவும் சீனாவுக்கு மட்டும் கிடையாது, பாகிஸ்தானுக்கும் சேர்த்து. எங்கே வருது அந்த ஏர்பேஸ் அப்படிங்கிறதான் பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். சிக்கன் நெக்கை ஒட்டி உள்ள பகுதிகளில் தான் வரப்போகுது. அவ்வளோ கிட்டவா அப்படின்னு கேட்டால் ஆமாம், சிக்கன் நெக்குக்கு பக்கத்தில் உள்ள லால் முஹிர் ஹார்ட் அந்த பகுதியில் தான் இப்போ இந்த ரன்வேயை அமைக்க திட்டமிட்டிருக்கார்கள், ஒரு ஏர்பேஸை அமைக்க திட்டமிட்டிருக்கார்கள். இது பெரிய அளவு பேஸா அப்படின்னு கேட்டால் ஒரு ரன்வே வந்தாலே இம்சை தான் நமக்கு. அதுவும் முழுக்க முழுக்க சீனா பாகிஸ்தான் இணைந்து, அதாவது முழு ஃபண்டிங்கையும் சீனா போடும். ஆனால் அந்த பேஸை பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு நிறுவனம் கட்டும். அதுக்கப்புறம் யாரா யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த மூன்று பயல்களும் சேர்ந்து யூஸ் பண்ணுவாங்க. இது நமக்கு தேவையா? தேவையான்னு கேட்டால் தேவையே கிடையாது. இது கட்டி எவ்வளவு பாதிப்பு வரும் அப்படின்னு பர்சன்டேஜ் போடுறதுக்கு இராணுவத்துக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தாலே போதும், என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சு முடிச்சு விட்டுருவார்கள் இந்த திட்டத்தை மொத்தமாகவே. இல்லை அப்படின்னா உளவுத்துறைக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தாலும் போதும், என்னென்ன பண்ண முடியுமோ மொத்தமாகவே பங்களாதேஷை முடிச்சு விட்டுருவார்கள். டெல்லி அதை நோக்கி போகணும். ஏன் அப்படின்னா இது தேவையில்லாத சர்ச்சைகள் ஜாஸ்தி. உதாரணத்துக்கு எல்லைகளுக்கு அருகாமையில் பேஸ் வேணும் அப்படின்னு சீனா போராடிக்கிட்டு இருக்கேன். அவனால் பெரிய அளவு அந்த ஒரு இயற்கை அப்படிங்கிறது ஒத்து வரலை. நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு எல்லைகளை பாதுகாக்க அருமையான ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்கள் நம்ம சைடு இருக்குது. இப்போ இந்த சிக்கன் நெக் டக் நெக்குன்னு இவனுங்க வாய் பேசும்போது திருப்பி நம்ம உடனே அடிக்கிறோம். அதே சமயம் அதே பகுதிகளில் லைவாகவே ட்ரில் நடத்துது இராணுவம். முழுக்க முழுக்க ஏதாச்சும் சின்ன அசைவு எதிராக இருந்தால் கூட தொலைச்சி போடுவோம் இராணுவ ரீதியில் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல விஷயங்கள் செய்கிறோம். இதுக்கடுத்து அரக்கன் ஆர்மி பங்களாதேஷ்குள்ள ஒரு திசையில புகுதுது. இப்படி பல விஷயங்கள் சோக் பாயிண்ட்டை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் இதெல்லாம் பத்தலை, இவனுங்க இதுக்கெல்லாம் பெரிய அளவு பயப்படலைங்கிறதான் யூனுஸோட இந்த பேச்சும் நடவடிக்கையும். ஏன் அப்படின்னா இதே யூனுஸு இந்த பக்கம் வடகிழக்கு மாநிலத்தை பற்றி என்ன பேசினார் அப்படிங்கிறத விரிவாக பார்த்தோம். இப்போ இந்த சிக்கன் நெக் டக் நெக்கை குறி வச்சே இவர்கள் இராணுவ ரீதியில நகர்த்துறார்கள் அப்படிங்கிறதும், பெரும்பாலும் சீனாலேருந்து ஒரு டசன் கூட்டம் வரதுக்குள்ள பங்களாதேஷ் இருக்காது. இந்தியா நினைச்சா முடிச்சிடலாம். அதனால பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் பங்களாதேஷ் இந்த மாதிரி வாய் பேசுறது நமக்கு கொஞ்சமும் சரிப்பட்டு வராது. காரணம், யூனுஸ்க்கு பின்னாடி இருக்கிறது அமெரிக்கா. ட்ரம்ப் நிர்வாகம் போய் பைடன் மாதிரி பைத்தியக்கார நிர்வாகம் வந்தால் இந்த பிரச்சனைகள் கூடுதலாக ஆகும். அதுக்கு முன்னாடியே இவர்களை வேற இருக்கிறது தான் இந்தியாவோட பாதுகாப்புக்கு நல்லதுங்கிறது யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.